நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ஆந்திராவில் புட்டபர்த்தி அருகே முதலிரவுக்கு கணவர் ஸ்வீட் வாங்க சென்ற நேரத்தில் புது மணப்பெண் மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது பற்றி போலீசார் விசாரித்து வருகின்றனர். ஹைதராபாத்தில் பணியாற்றி வந்த ஹர்ஷிதா என்ற அப்பெண்ணுக்கு அவரது சொந்த ஊரான சோமண்டேப்பள்ளியில் கர்நாடகாவைச் சேர்ந்த நாகேந்திராவுடன் நேற்று முன்தினம் திருமணம் நடந்தது. முதலிரவுக்கான ஏற்பாடு நடந்த நிலையில் அலுவலகத்தில் உடன் பணியாற்றிய 10 ஆண் நண்பர்கள் மற்றும் ஒரு பெண் தோழி பேசிவிட்டு சென்ற சிறிது நேரத்தில் ஹர்ஷிதா தூக்கில் தொங்கியதாக கூறப்படுகிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.